திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல அப்பர் பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார்.
நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார்.
நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார்.
நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார்.
சினந்திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார்.
சினந்திருகு களிற்றுருவை போர்வை வைத்தார்.
செழுமதியின் தளிர் வைத்தார் சிறந்து வானோர்.
செழுமதியின் தலை வைத்தார் சிறந்து வானோர்.
செழுமதியின் தளிர் வைத்தார் சிறந்து வானோர்.
செழுமதியின் தளிர் வைத்தார் சிறந்து வானோர்.
இனந்துருவி மணிமகுடத்து ஏறத்துற்ற.
இனந்துருவி மடிமகுடத்து ஏறத்துற்ற.
இனந்துருவி மணிமகுடத்து ஏறத்துற்ற.
இனந்துருவி மடிமகுடத்து ஏறத்துற்ற.
இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி.
இனமலர்கள்
போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியில் தலைமேல் வைத்தார். நனைந்தனைய திருவடியின் தலைமேல் வைத்தார். நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே.
நல்லூரம் பெருமானார் நல்லவாறே.
இந்த பாட்டு அப்பர் ரொம்ப காலமா எனக்கு சுவாமியோடைய திருவடி என்னுடைய மேல படணும், என் தலை மேல சுவாமி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். எப்படிலாம் ஆசை வருது, பக்தினா எப்படிலாம் ஆசை வருது பாருங்க. சுவாமி ரொம்ப காலமா கொடுக்கல. அப்புறம் நல்லூருக்கு வரும்போது, நல்லூர்னு ஒரு ஊர் சோழ தேசத்துல, தஞ்சாவூர் அந்த கும்பகோணம்லாம் இருக்கு இல்லையா, அங்க அது பக்கத்துல இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்த உடனே உழவார பணியெல்லாம் பண்ணிட்டு சுவாமியை பார்த்த உடனே, சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் சுவாமியோடைய தலை மேல, அப்பர் தலை மேல திருவடி வைக்கிறாராம். அதை நினைச்சு அதுக்கு ஒரு நன்றி சொல்லி இந்த பாட்டை பாடுறார். கடைசியில என்ன சொல்றார்? திருவடி என் தலைமேல் வைத்தார். சும்மா சொல்ல மாட்டாங்கல்ல, நிஜமாவே வச்சனாலதானே சொல்றார். எப்படி சொல்றார்? நீ இவர் எப்படி பாடுறார் அவர் புகழ்ந்து அப்படின்னா, நினைந்து உருகும் அடியாரே, நான் வந்து உனக்கு ரொம்ப உருகி உருகி ரொம்ப வேண்டி கேட்டுண்டேன், அப்ப என்னுடைய ஆசைய நிறைவேத்தின. நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், அன்பு பெருக வைப்பார். நம்மள சாந்தமா நைய அப்படின்னா நம்மள பக்குவப்படுத்துவார். நைய வைத்தார். நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். என்கிட்ட ஒரு தீவனையும் நெருங்காம விட்டார். நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சினந்திருகு களிற்றுரிவை. களிறுனா என்னது? யானை. ஒரு பெரிய யானை வந்து அவர் மேல பாயும் போது, யாரோ ஏவி விட்ட யானை வந்து பாயும் போது அந்த யானைய கொலை பண்ணி அந்த யானையோடைய தோலை போர்த்தின்றாராம். என்ன களிற்று உரிவை, உரிச்சு களிரோடைய யானையோடைய தோலை உரிச்சு அந்த தோலை போர்த்தின்றாராம். களிற்றுரிவை போர்வை வைத்தார். செழுமதியின் தளிர் வைத்தார். செழுமதினா நிலா, பிறை. தளிர் வைத்தார். சிறந்து வானோர் இனந்துருவி, எல்லாரும் வானவர்கள் எல்லாம் போற்றும்படி இருக்கக்கூடியவர். அந்த மாதிரி உள்ள பட்ட சிவபெருமான் அவருடைய கால் வந்து அப்படியே தேன் சொரிஞ்சு இருக்கான். அப்படிப்பட்ட பாதங்களை என் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம் பெருமான். அந்த நல்லூர்ன்ற அந்த கஷேத்திரத்துல, அந்த கோவில்ல, அந்த இடத்துல என் தலைமேல வச்சாரு. எனக்கு எல்லாமே நல்லதாவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா பாடுறார். இந்த பாட்டை வேற விதமா எப்படியும் இந்த மாதிரி இத வந்து திருத்தாண்டகம் அப்படின்ற ஒரு இதுல பாடியிருக்கார். திருத்தாண்டகம் அப்படின்னாலே எப்படி பாடணும்னா விருத்தமா தான் பாடணும். நினைந்து உருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், சினந்திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார், செழுமதியின் தளிர் வைத்தார் சிறந்து வானோர் இனந்துருவி மணிமகுடத்து ஏறத்துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியில் தலைமேல் வைத்தார். நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. இப்படியும் பாடணும், இப்படிதான் பாடணும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி விருத்தமா பாட வராததுனால இந்த மாதிரி நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், சினந்திருகு களிற்றுருவை போர்வை வைத்தார், செழுமதியில் தளிர் வைத்தார், சிறந்து வானோர் இனந்துருவி மணி மகுடத்து ஏறத்துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியில் தலைமேல் வைத்தார். நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே, நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.